வாங்க, சூப்பரான தண்டு கீரை பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல ஒரு கட்டு தண்டு கீரை எடுத்துக்குங்க. அந்த தண்டு கீரையில் தேவையில்லாத அந்த விதை பகுதியெலாம் இருக்குங்க, அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. இலை பகுதி, தண்டு பகுதி எலசாக இருக்கிறது போதும். பில்லு இந்த மாதிரி இருக்கும். நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு ஒரு வாய் அகலமான பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கலாங்க. தண்ணி எடுத்துகிட்டு அதில் நம்ம இந்த அடிப்பகுதியில் இருக்க வேர் நமக்கு தேவையில்லை. அந்த வேரை கட் பண்ணிவிட்டு அந்த அகலமான பாத்திரத்தில் இந்த மாதிரி கீரையை வந்து கட் பண்ணுறதுக்கு முன்னாடி அலசிக்கலாங்க. அப்போ தான் நமக்கு ரொம்ப சுவையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் கட் பண்ணிவிட்டு அலசுனீங்கன்னா அதில் இருக்கிற சத்தெல்லாம் போயிடும். நம்ம அலசுறதுக்கு கொஞ்சம் சிரமப்படணுங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ வாங்க நம்ம கீரை பொரியல் தாளிக்கிறது எப்படின்னு பார்ப்போம். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு வாணலில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், கடுகு, ஜீரகம், உளுத்தம்பருப்பு, மூணு காஞ்ச மிளகா ஆட் பண்ணி நல்லா பொரிய விடுங்க. அது கூட கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிங்க. துவரம் பருப்பு வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். அதை அந்த கீரை பொரியலை கடித்து சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆறுலேருந்து ஏழு பூண்டு பல் இடிக்கல்ல தட்டிட்டு ஆட் பண்ணுங்கள். ஒரு அஞ்சுலேருந்து ஆறு சின்ன வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா கண்ணாடி பதம் வர வரையும் வதக்கிக்கங்க. ரொம்ப ப்ரௌன் கலர் ஆகணும்னு அவசியம் இல்லை. இப்போ பாருங்கள், நல்லா வெங்காயம் வதங்கின பிறகு நம்ம அலசி கழுவி வச்சுருக்கிற கீரையை ஆட் பண்ணிக்கலாங்க. தண்டு கீரையை ஆட் பண்ணிக்கிங்க. கீரை வந்து நம்ம சேர்க்குறப்ப அதோடய அளவு வந்து அதிகமாக இருக்கும். அது வெந்த பிறகு நம்ம சேர்த்ததில் பாதிக்கு பாதியாக குறைஞ்சிருங்க. ஒரு ஒரு நிமிஷம் ஆன பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். தண்ணி விடும். தண்ணி விடுறப்ப கொஞ்சம் நல்லா சுருங்கி வந்து வந்ததுக்கப்புறம் சுவைக்கிறப்ப உப்பு ஆட் பண்ணிக்கிங்க. ஃபஸ்ட்லேயே ஆட் பண்ணாதீங்க. நிறையா கீரை இருக்குது, நிறையா உப்பு ஆட் பண்ணிங்க, உப்பு நிறையா இருக்கும். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கீரையில் இருக்க தண்ணி ரிலீஸ் ஆகி வந்து அந்த இதுக்குள்ளேயே நல்லா வெந்துருங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வெந்ததுன்னா நமக்கு சூப்பரான சுவையான தண்டுக்கீரை பொரியல் தயாராகிடுச்சுங்க.